வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
ரொம்ப எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் தமிழக அரசியல் வரலாற்றில், தமிழர் வரலாற்றில் அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா, எம்ஜிஆர் அவர்கள் அவர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழீழ விடுதலைக்காக அவர் கொடுத்த ஆதரவு, அந்த ஆதரவு அப்படின்றது வாய் வார்த்தையாகவோ ஒரு அறிக்கையாகவோ ஒரு கட்சியினுடைய ஒரு தீர்மானமாகவோ அல்லாமல் முழு அளவிலான உதவி, நிதி உதவியாகட்டும் என்ன உதவியாகட்டும், தார்மீக அங்கீகாரம் கொடுத்து தமிழீழ விடுதலை மட்டும்தான் தமிழர்களுக்கு வந்துட்டு அந்த சுதந்திரத்தை உறுதி செய்யும் அப்படின்றதுல எந்த அளவிற்கு தமிழர்கள் நின்றார்களோ, ஈழத்தமிழர்கள் நின்றார்களோ அதே அளவுக்கு உறுதியா அந்த ஆதரவில் எம்ஜிஆர் நின்றார். இது ரொம்ப முக்கியமானவருடைய. டிசம்பர் 24ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் மட்டும் இல்லை, அது பெரியாருடைய நினைவு தினமும் கூட, தந்தை பெரியாருடைய நினைவு தினமும் கூட, அது தமிழக மக்கள் போற்றப்படக்கூடிய இரண்டு தலைவர்கள். அதுல இப்ப நம்ம எம்ஜிஆர் பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அவர் 1987 டிசம்பர் 24ஆம் தேதி அவர் இறந்துட்டார். தமிழீழ விடுதலைக்கு அவர் செஞ்சதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நாங்களாம் ஒரு மானசீகமா மதிக்கிற அளவுக்கு நாங்களாம் இருந்தோம். எம்ஜிஆர் இறந்துட்டாருன்ற ஒரு செய்தி கேட்ட போது அழெல்லாம் வரல எனக்கு. ஆனா என் கண்ணுல இருந்து மட்டும் தண்ணீர் வந்துச்சு. அப்படியே டிவியை பார்த்துட்டு இருக்கிறேன், கண்ணில் தண்ணீர் வந்துட்டு இருக்குது. ஏன் அப்படின்னம்னா எம்ஜிஆர் செய்த உதவி அப்படின்றது வந்துட்டு அவ்வளவு சாதாரணமானதில்லை. ஒரு நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் உதவினார் அப்படின்னா அது ஒரு சாதாரண உடைய இல்லை. வெறும் அரசியலுக்காக அதில் எதுவுமே பண்ணல. இன்னும் போடுவோம்னா தமிழீழ விடுதலை வந்துட்டு தனது அரசியலுக்காக எந்த இடத்துலையும் எம்ஜிஆர் பயன்படுத்தவே இல்லை. நான் அவர்களுக்கு என்ன செய்தேன் பார்த்தீர்களா அப்படிலாம் எதுவுமே அவர் பேசவே இல்லை. அவர் வந்துட்டு அப்படியே முதல்ல அவர் வந்துட்டு புலிகளினுடைய சில இரண்டாம் கட்ட தளபதிகள்லாம் வந்துட்டு சந்திக்கிறாங்க. அப்புறம் ஆண்டன் பாலசிங்கம் வர்றாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பணம் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தலைவர் மேதகவி பிரபாகரனே வந்து அவர் சந்திக்கிறாரு. வந்து சந்திக்கும் போது அவரு பேசுறது இப்படிதான், எவ்வளவு ஆகும் விடுதலையை பெறுவதற்கு அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. எவ்வளவு ஆகும், எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன ஒரு 100 கோடி இருந்தா முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்காரு இவர் ஆண்டன் பாலசிங்கம். அப்புறம் என்ன அடிங்க பாத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். உங்களுக்கு அவர்கிட்ட ஒரு AK-47 கொடுத்துருக்காங்க, எம்ஜிஆர் அதெல்லாம் பார்த்தாரு அப்படின்லாம் சொல்லிட்டு அவருடைய நினைவு வாழைகள்ல வந்துட்டு எழுதியிருப்பாரு ஆண்டன் பாலசிங்கம், ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, மிகப்பெரிய ராஜதந்திரி. இங்கிலாந்து அரசியல்ல அவர்கிட்ட போயிட்டு மற்ற இங்கிலாந்து நாட்டினுடைய அரசியல்வாதிகள் தலைவர்கள் எல்லாம் ஆலோசனை கேட்டுக்கொண்டு செய்த விடயங்கள்லாம் உண்டு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளு ஆண்டன் பாலசிங்கம். அப்படி ஆண்டன் பாலசிங்கம் வந்துட்டு சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரை பத்தி சொல்லியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னம்னா ஒரு கட்டத்துல வந்துட்டு தமிழக விடுதலை போராட்டம் வந்துட்டு ஒரு நெருக்கடிக்கு வந்துருச்சு. அடிக்கிறாங்க, புலிகள்கிட்ட வந்துட்டு ஆர்ம்ஸ் இல்லை, வீரர்கள் இருக்காங்க, ஆனா போதுமான அளவுக்கு ஆயுதங்கள் இல்லை. அப்போ ஆயுதங்கள் இல்லாத ஒரு நிலையில வந்துட்டு தான் இந்த தமிழக அரசின் சார்பாக அவர் கொடுத்துட்றாரு, உதவி பண்றாரு 4 கோடி. அப்புறம் நீ எல்லாம் இந்த மாதிரிலாம் உதவக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்ட உடனே அந்த செக்கை மறுபடியும் வாங்கி வச்சுக்கிட்டு இவருடைய பணத்தை தள்ளினார். அந்த 4 கோடியை வச்சுக்கிட்டு தான் மிட்சி டிரான்சாக்ஷன் பண்ணி ஆம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை கொண்டு வந்துட்டு இறக்கி நைட்டோட நைட் எல்லாமே நடந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ட்ரக்கில் அதை ஏற்றி எடுத்துட்டு போய் கரும்புலி மில்லர் அப்படின்ற ஒரு விடுதலை புலி நேராக போயிட்டு அங்கே வீரசிங்கம் ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் யாழ்ப்பாணத்துல இருந்துச்சு. அதில் தான் வந்துட்டு 110 ராணுவ வீரர்கள் தங்கியிருந்தாங்க. அதில் ஓட்டி எடுத்துட்டு போயிட்டு அந்த ட்ரக்கை மோதினாரு. ஃபர்ஸ்ட் கரும்புலி தாக்குதல் நடந்துச்சு. 110 பேர் பஸ்மம் ஆயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த அளவிற்கான ஒரு தாக்குதல் வந்துட்டு எம்ஜிஆர் கொடுத்த உதவியில இருந்துட்டு ஆரம்பிச்சது. அதுல இருந்து அந்த உதவி தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆரை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸையோ மற்றவங்களையோ அசைச்சு எதையும் பண்ண முடியாது அப்படின்றதையும் வந்துட்டு எம்ஜிஆர் நிரூபிச்சார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தலைவர் கிட்ட வந்துட்டு எல்லா ஆயுதங்கள் எல்லாம் பறிச்சுக்கிட்டு போயிட்டு இது பண்ணாங்க. உடனே எங்களுக்கு அந்த எங்க கிட்ட இருந்து பறிச்ச ஆயுதங்கள்லாம் திருப்பி தரணும்னு பிரபாகரன் இங்கேயே உண்ணாவிரதம் இருந்தார். அப்போ உண்ணாவிரதம் இருக்கும்போது எம்ஜிஆர் வெளியில இருந்தார். அப்புறம் வந்தார். வந்துட்டு உடனே எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் கொடுங்க, எல்லாருக்கும் மற்ற இயக்கங்கிட்ட இருந்து பறிச்சதெல்லாம் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தலைவர் அதுக்கப்புறம் இங்கே இல்லை. டக்குன்னு அவர் உணர்ந்துக்கிட்டாரு, நம்மளை வந்துட்டு இந்திய அரசு இதுக்கு மேலேக்கு இருந்தா நம்மளை இன்னும் நெருக்குதல் தரும்னு சொல்லிட்டா இங்கேருந்து அவர் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டார். அது வரைக்கும் இங்க இருந்து அந்த போராட்டம் நடத்துறாரு. அப்போ தமிழீழ விடுதலைக்காக வந்துட்டு இங்கே ஒரு பெரிய ஒரு செயல் தளம் வந்துட்டு உருவாக்குச்சு. எல்லா கட்சிகளும் இருந்தாங்க, திமுக, அதிமுக, திராவிடர் கழகம், எல்லா கட்சிகளும், பாட்டாளி மக்கள் கட்சி, எல்லாத்துலேயுமே இருந்தாங்க அவங்களோட இந்த மாதிரி. அப்போ அவ்வளவு பேரும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா அந்த கட்சி பின்னாடி தொடங்கியிருக்கலாம், பட் எல்லாரும் இருந்தாங்க, அதுக்கு ஆதரவாக இருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள், தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளுடைய பல்வேறுபட்ட இடைநிலை மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்துட்டு தர. ஆனால் எம்ஜிஆர் தான் தலைமை இருந்துட்டு உறுதியாக நின்னார், விட்டு கொடுக்காம நின்னார். அந்த விட்டு கொடுத்தா நின்னது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னோம்னா, ஒரு கட்டத்தில் வந்துட்டு பிரபாகரன் வந்துட்டு டெல்லிக்கு கூப்பிட்டு வந்துட்டு அசோகா ஹோட்டலில் சிறை வச்சுட்டாங்க தலைவரை. சிறை வச்சுட்டு நீ வந்துட்டு ஈழ விடுதலை விட்டு கொடுக்கணும், ஒரு சமரச உடன்படிக்கையை வந்துட்டு ராகுல் காந்தி செஞ்சுட்டாரு. அதான் வந்துட்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தம், ராஜீவ் காந்தி. ஸோ அப்போ என்னாச்சு, இந்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அதுக்கு நீங்கள் வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு தலைவருக்கு அவரெல்லாம் வந்துட்டு அப்படிலாம் அசைக்க முடியாது. அவர் அப்படியே பேசாத இருந்தார். அப்புறம் இந்திய தூதர் என்னென்ன பேசி பார்த்தாரு, உடனே நடக்கல. உடனே எம்ஜிஆரை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணலான்ட்டு எம்ஜிஆர் வரவழைச்சாங்க. எம்ஜிஆர் வந்துட்டு பார்த்தாரு, பேசினாரு, இந்த மாதிரி சொல்றாங்களே நீ என்ன நினைக்கிறேன்ட்டு. இவர் சொல்லியிருக்காங்க சரிப்படாதுன்னு நான், ஆனால் சரிப்படாதுன்னு இவங்க சொல்றதெல்லாம் சரிப்படாது. உடனே எம்ஜிஆர், நீ என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்யுங்க, எது சரின்னு நினைக்கிறீங்களோ அதை உறுதியாக நில்லுங்க, நான் அது சப்போர்ட்டா. ஒரு முதலமைச்சர், ஒரு அந்நிய நாட்டு விடுதலை போராட்டம், இங்க இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாரு. எம்ஜிஆருக்கு வந்துட்டு அவருடைய உறுதி என்னன்னா, எதுல வந்துட்டு அது சரின்னு படுத்தோ அதுல அவர் உறுதியா நின்றுடுவாரு. காரணம், மக்கள் மேல அவர் வச்சிருக்கிற நம்பிக்கை, மக்கள் கிட்ட இருந்த ஆதரவு. நீ என்னதான் நீ படை திரட்டிட்டு வந்துட்டு கூட்டணி அவன் குத்துற ஓட்டுற அட்டைகளுக்கு குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க ஜனங்க. எம்ஜிஆர்னா அப்படி ஒரு சப்போர்ட் அவருக்கு இருந்துச்சு, அவ்வளவுதான்.
அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் முடிவுகளெல்லாம் மாத்திக்கிட்டுலாம் இருந்திருக்கிறார். இடஒதுக்கீடு போன்ற விடயங்களெல்லாம் முடிவுகளை மாத்திருக்கிறாரு. ஆனா என்ன, அவர் கடைசியா சரியா நிப்பார்ப்பா தலைவர் அப்படின்ற இடத்துல அவர் வந்து நின்றுட்டார். அதுவும் குறிப்பா 80ல ஜெயிச்சிட்ட உடனே 84ல ஜெயிச்சதுக்கு பிற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எம்ஜிஆர்லாம் ஒரு அசைக்க முடியாத தலைவராக தான் ஆயிட்டார். 80க்கு பிற்பாடே ஆட போன என் பின்னாடி தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க, நீ என்ன அப்படின்ற அளவுக்கு அவர் வந்தார். அது ரேஷன் அரிசி அலர்ட் பண்ணலன்றதுக்காக இந்திய ஒன்றிய அரசு வந்து உண்ணாவிரதமே இருந்தார். உடனே அரிசி அந்த திறந்துட்டாங்க இந்திரா காந்தி. ஏன்னா இவரை பகைச்சுக்கிட்டேன்னா கட்சி காணா போயிடுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு முரட்டு துணிச்சல் கிடையாது. நான் ரொம்ப புரிஞ்சுக்கணும், முரட்டு துணிச்சல் கிடையாது எம்ஜிஆருக்கு. வெரி டிட்டர்மைண்ட் அவர், கன்விக்ஷன். இது சரின்னா அதை ரசித்துருவார் அவர். அது சரின்ற இடத்துல வந்துட்டு தலைவர் நிற்கும் போது இவர் அவரோட நின்னாரு. ஸோ தலைவரை வந்துட்டு விடுதலை பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு ராஜீவ் காந்தி முன்னாடி போயிட்டு உட்கார வச்சு பேச வச்ச போதெல்லாம் கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் உறுதியோடு நின்னதுக்கு காரணம் பின்னாடி எம்ஜிஆர் நின்னதுதான். அதனால தமிழீழ விடுதலை போராட்டத்துல வந்துட்டு எம்ஜிஆர் செய்த உதவி உறுதியாக நின்றது, உதவியது. எந்த நிலையிலையும் வந்துட்டு அரசியல் போராட்டத்துல அரசியல் நெருக்கடி வரும்போது அது எடுத்துட்டு எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஒப்புதலையும் தாண்டி தானே அந்த அந்த 86 ஒப்பந்த விழா இங்க பீச்சில் நடந்த போது அந்த கூட்டத்துல வந்துட்டு எம்ஜிஆரை வந்துட்டு இவங்க தானே வற்புறுத்தி இழுத்துட்டு போனாங்க. அவர் டெல்லி இதுக்கு போறதுக்கு முன்னாடி, அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எம்ஜிஆருக்கு வந்துட்டு பிடிக்காத ஒரு விடயம் நடந்துச்சு. அப்படிதான் நடந்துச்சு. அவர் ஒரு ஹீரோயிக், ஒரு ஹீரோ கதாநாயக மனப்பான்மை அவர் உள்ள வரவர். அதே நேரத்தில் வந்துட்டு என்ன அப்படின்னா வீரம், தமிழர் மரபு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆழ்ந்த பற்று கொண்டவர் எம்ஜிஆர். அதெல்லாம் அவர் பார்த்துருக்கிறார் இல்லையா. அவரே காட்சி தலைவராக நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் கூட நடிச்சிருக்கிறாரு. அந்த கதையெல்லாம் கேட்கிறாரு. அவர் வாழ்க்கையில வந்துட்டு ஒரு சாதாரண நாடக நடிகராக இருந்து மேலே வந்து ஒரு கடுமையான கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சாரு. அதனால சிங்களவர்களை பத்தியெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அவர் சிங்கள பக்கமெல்லாம் நிக்கல, அவர் சுத்தமாகவே நிக்கல. அதனாலதான் அவரை பத்தி என்னென்னவோ மலையாளிலாம் எடுபடவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட உறுதியா நிற்பார் எதுலையும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு உறுதியா நின்னாரு. எனக்கு வந்துட்டு ஐயா இவர் சொன்னாரு, புலமைப்பித்தன் வந்துட்டு என்னோட பள்ளி ஆசிரியர். அவர் சொன்னாரு, நீ வேணா பாரு, இவன் தான் வந்துட்டு விடுதலை வென்றெடுப்பான் அப்படின்னு இருக்காரு. பிரபாகரனை காட்டி இவன் தான் விடுதலை வென்றெடுப்பான், இவன் தான் தலைவர் இந்த நாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். ஏன் சொல்ல போனோம்னா நாளைக்கு தமிழோட விடுதலை பெற்றுச்சு அப்படின்னா தமிழோட தலைநகருடைய பேர் வந்துட்டு எம்ஜிஆர் நகர் அப்படி தான் வரும். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் வந்துட்டு நின்னாரு. எம்ஜிஆர் இறந்த போது அது எவ்வளவு பெரிய இழப்பு அப்படின்றது தமிழோட விடுதலை புலிகளும் அவங்களுக்கு ஆதரவாக நின்ன எங்களை போன்றவருக்கும் தான் அது ரொம்ப பெரிய ஒரு பாதிச்ச ஒரு விடயம். அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் எம்ஜிஆருடைய சப்போர்ட் வந்து அவர் பெருசா பார்த்தாரு. அவர் இருக்கிறாரு, சப்போர்ட் இருக்குது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஒரு மானசீகமா ஏத்துக்கிட்ட ஒரு வழிகாட்டியா அவரை வச்சுக்கிட்டாரு. தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டு பெரிய அளவு ரகசியத்தை காத்திருக்கிறார்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாது.
அந்த
ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்துட்டு எதிராக நிற்கிறாரு, அதற்கு எதிராக போய் அவர் வந்துட்டு நீ என்ன நினைக்கிற அதன்படி நீ நில்லு அப்படின்னு சொல்றாருன்னா எம்ஜிஆர் சாதாரணமான ஒரு விடயம்லாம் கிடையாது.
நினைச்சு பார்க்க முடியாது. அவனும் முதல்வர் பதவி போதுன்னா உதருவாங்க, அதெல்லாம் கிடையாது எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும். அவருடைய இதுக்கு வந்துட்டு புலிகள் வந்துட்டு ஒரு ஆழ்ந்த இரங்கல் செய்தி கொடுத்தாங்க. ஆனா அது என்ன செய்தியெல்லாம் தாண்டி தமிழீழம் முழுவதும் கருப்பு கொடி பறந்துச்சு, தமிழீழ விடுதலை புலிகளுடைய இயக்கத்தினுடைய கொடி அரைக்கம்பத்துல பறந்துச்சு. எல்லாம் தமிழருடைய இதுல ஒரு பெரிய ஒரு இதுல அது அவருடைய மறைவு பெரிய மறைவு. எங்களுக்கெல்லாம் இதுக்கப்புறம் என்ன அப்படின்றதெல்லாம் யோசிச்சோம். ஆனா எம்ஜிஆருடைய இழப்பு இழப்பு தான்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.